மிக்க முஃமின்களே, நமது உயிரினும் மேலான கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மா காப மனிஸ்தகார வலா நதிம மனிஸ்தஷார வலா ஆல மனிக்தசத. இஸ்திகாரா செய்யக்கூடியவர் நஷ்டப்பட மாட்டார். ஆலோசனைகள் செய்து ஒரு காரியத்தை செய்பவர் பின்னால் வருந்த மாட்டார். நடுநிலைமையாக செயல்படக்கூடியவர் மற்றவர்களால் பழி பழிப்பிற்குரியவராக ஆக மாட்டார் என்று கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். மார்க்கத்தில் நமக்கு தெளிவாக சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஃபர்லான காரியங்களோ, ஒரு நல்ல காரியத்தை செய்வதோ, சம்பாதிப்பதற்காக செல்வதோ, இது போலுள்ள காரியங்களில் ஃபர்லான தொழுகையை நான் தொழுகிறதா தொழுக வேணாமா, அதுக்கெல்லாம் இஸ்திகாரா அப்படிங்கிறது இல்லை. இஸ்திகாரா என்பது ஒரு காரியத்தை, ஒரு திருமணம், இந்த திருமணத்தில் இந்த பெண்ணை இந்த மாப்பிள்ளையை நம்ம நிக்கா செய்யலாமா என்பது சம்பந்தமாக, ஒரு வியாபாரம் ஆரம்பிக்க போகிறோம், அல்லது ஒரு வாகனம் வாங்க போகிறோம், அல்லது வந்து ஒரு காரியத்தினுடைய நிக்காகோ தலாக்கோ, இது ஓருள்ள காரியங்களில் இதை தேர்ந்தெடுக்கிறதா வேண்டாமான்னு மனசில் குழப்பமாக இருக்குது. இந்த குழப்பமாக இருந்தால் அதற்குண்டான தீர்வு என்ன? மார்க்கம் எல்லா விஷயத்திலும் தீர்வு சொல்கிறது. மனதில் ஏற்பட்டிருக்கக்கூடிய குழப்பங்கள் ஈரடிப்பாக இருக்குது, இது செய்கிறதா வேண்டாமா செய்கிறதா வேண்டாமான்னு சொல்லி ஈரடிப்பாக மனதில் இருந்தால் எல்லா காரியத்தையும் முற்றிலும் அறிந்தவனாக அல்லாஹ் இருக்கிறான். ரப்பனா ஆத்தினா மில்லதுன்க ரஹ்மத்தன் வஹய்யி லனா மின் அம்ரினா ரஷதா. அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு துஆவை சொல்லித் தருகிறான். சூரத்துல் கஹ்ஃபில் வருகிறது, யா அல்லாஹ் உன் புறத்திலிருந்து எங்களுக்கு ரஹ்மத்தை நீ தந்தருள்வாயா, எங்களுடைய காரியங்களில் எது சரியான வழியோ அதை எங்களுக்கு லேசாக்குவாயாக என்று அல்லாஹ் சொல்லித் தருகிறானே. இந்த இஸ்திகாரா என்ற இந்த காரியத்தை, இந்த தொழுகையை ஒரு மனிதன் நிறைவேற்றும் பொழுது அவனுடைய காரியங்களில் அல்லாஹு தாலா ஹைரான ஒரு நிலையை ஏற்படுத்தி கொடுக்கிறான். இஸ்திகாரா என்று சொன்னால் என்ன? ரெண்டு ரக்காத் நஃபிலான தொழுகை என்று நியத்து செய்து இஸ்திகாராவுடைய தொழுகை, ஹைரை நாடி நன்மையை நாடி தொழக்கூடிய தொழுகை என்று மக்ரூஹான நேரம் அல்லாத மற்ற நேரங்களில் தொழுவது. சுபுக்கு பிறகு தொழக்கூடாது, லொஹருக்கு முன்னால் தொழக்கூடாது, அசருக்கு அப்புறம் தொழக்கூடாது. இந்த மக்ரூஹான நேரம் அல்லாத மற்ற நேரங்களிலே நஃபிலான தொழுகை என்று நியத்து செய்து ஒரு காரியத்தில் ஈரடிப்பாக இருக்கக்கூடிய காரியங்களில், மனதிலே செய்யலாமா வேணாமான்னு இருக்கக்கூடிய இந்த காரியங்களிலே எதை செய்வது என்ற ஒரு எண்ணத்திலே ரெண்டு ரக்காத் தொழுது, ஹதீஸில் ஒரு துஆவும் இருக்குது, அல்லாஹும்ம இன்னி அஸ்தகீருக பி இல்மிக வ அஸ்தக்திருக பி குத்ரதிக. யா அல்லாஹ், உன்னுடைய ஞானத்தை கொண்டு உன்னுடைய அறிவை கொண்டு உன்னிடத்தில் நான் ஹைரை தேடுகிறேன். வ அஸ்தக்திருக பி குத்ரத்திக், உன்னுடைய ஆற்றலை உன்னுடைய வலிமையை கொண்டு நான் எனக்கு உண்டான குதிரத்தை தேடுகிறேன். வ அஸ்அலுக மின் ஃபதலிக்கல் அதீம். அந்த துஆ ஒரு நீளமான துஆ இருக்குது. யா அல்லாஹ், இந்த காரியம் என்னுடைய வாழ்க்கையில் ஹைராக இருக்குமானால், அதனுடைய காரியங்கள் அனைத்தையும் எனக்கு லேசாக்கி வைப்பாயா, அதை எனக்கு சிரமம் இல்லாமல் லேசாக்கி வைப்பாயா. இந்த காரியம் என்னுடைய வாழ்க்கையில் நான் செய்கிறது நல்லதில்லை, அது ஷர் என்று இருக்குமானால் அதை விட்டு என்னையும் என்னை விட்டு அதையும் தூரமாக்கி வை என்று ஒரு துவா செய்து கொள்வார் என்று கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தந்தார். சஹாபிகளுக்கு இதை அல்லாஹ்வுடைய ரசூல் கற்றுக் கொடுத்தார். யார் இஸ்திகாரா செய்கிறாரோ அவர் வாழ்க்கையில் நஷ்டப்பட மாட்டார். ஏன்னா இந்த காரியத்தை தன்னிலிருந்தும் ரப்பிடத்தில் ஒப்படைத்து விட்டார். அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து முடிவை தேடக்கூடியவராக இருக்கிறார். சரி, இஸ்திகாரா பழைய காலத்தில எல்லாம் அறியாமை காலகட்டத்திலே மக்கள் மனக்குழப்பத்தில் இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் அவங்க என்ன செய்வாங்கன்னு சொன்னால், ஒரு மூணு அம்புல இதை செய்யணும், வேண்டாம், தாமதிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு மூணு அம்புல சீட்டு எழுதி கொண்டு போய் அவங்க வணங்கக்கூடிய தெய்வங்களுக்கு பக்கத்தில் வச்சுருவாங்க. அதை குறி எடுக்கக்கூடியவர், குறி சொல்லக்கூடியவர் வந்து எந்த அம்பு எடுத்து கொடுக்குறாரோ அதில் என்ன வருதோ அதை செய்வாங்க பழைய காலத்தில். அது மாதிரி வந்து அந்த அறியாமை காலகட்டத்தில் ஒரு பறவையை பறக்க விடுவாங்களாம். வலது பக்கம் பறந்தால் நம்ம போக வேண்டிய காரியம் போக வேண்டியது தான், இடது பக்கம் பறந்தால் போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் இந்த அறியாமை காலகட்டத்தினுடைய பழக்க வழக்கங்கள் இருந்தது. பல நேரங்களில் விளையாட்டாக கூட சொல்லுவாங்க, ரெண்டு பறவைகள் சேர்ந்து இருந்துச்சின்னு ஒரு கனவு கண் நேரடியாக கண்டா அது வாழ்க்கையில் கண்ணு முழித்த உடனே ரெண்டு பறவையும் சேர்ந்து நிற்கிற மாதிரி கண்டாச்சுன்னா வாழ்க்கையில் ஒரு பெரிய சோபனம், அன்னைக்கு பெரிய வெற்றி அப்படின்னு ஒரு அரசர் அவருக்கு ஒரு நம்பிக்கை இருந்துக்கிட்டே இருந்துச்சு. அதனால் அந்த பணியாளர் அவர் கண் முழிச்சிட்டு எங்கேயாவது ரெண்டு பறவை சேர்ந்து இருக்குதான்னு பார்க்குறாரு. அவர் முடிச்சு வந்து பார்த்த உடனே ரெண்டு பறவை சேர்ந்து நிற்கிது. அரசருடைய பொறுப்பை கொண்டு அவர் உடனடியாக போய் மன்னரை போய் எழுப்பிட்டு வந்து பாருங்க ரெண்டு பறவை சேர்ந்து நிற்கிதுன்னு பார்க்கறதுக்கு வந்தால் அதுக்குள்ளே ஒன்று பறந்து போயிடுச்சு. அப்போ அதனால் அது ஒரு துர்க்குறியாக கருதி அந்த மனிதனுக்கு தண்டனை கொடுத்தார். அப்போ அவன் சொன்னான்னா ரெண்டு பறவை சேர்ந்து நிற்கிற மாதிரி பார்த்தா அது பாக்கியன்னு எவன் சொன்னான், நான் தானே பார்த்தேன், எனக்கு தண்டனை கிடைச்சிருக்குதேன்னு சொன்னான். அதனால் இதுவெல்லாம் வீணான கற்பனைகளை கொண்டு இப்படி அப்படி என்று ஒரு காரியத்தை செய்துவிட்டு செய்யாமல் நாம் ஆகி அல்லாஹ் நமக்கு சொல்லித்தந்த இந்த காரியத்தை, கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித்தந்த இந்த காரியத்தை செய்வோமானால் பொறுப்பை ரப்பிடத்தில் ஒப்படைச்சிட்டோன்னு அர்த்தம், அல்லாஹ் மீது தவக்குல் வச்சுட்டோன்னு அர்த்தம். இந்த காரியம் நம்முடைய புறத்திலிருந்து ரப்பிடத்தில், அதனுடைய முடிவு என்ன நமக்கு தெரியுமா? வலில்லாஹி ஆகிபத்துல் உமூர், எந்த காரியத்தினுடைய முடிவையும் அல்லாஹ் தான் நன்கு அறிந்தவனாக இருக்கிறான். அதனால வெளிப்படையாக அந்த நேரத்தில் பார்த்தா நமக்கு ஹை ஹை ஹைர் மாதிரி தெரியும், ஹைர் இல்லாமல் தெரியும். ஆனால் அதனுடைய எதிர்காலம், அதனுடைய நிலை என்ன என்பதை பற்றி தீர்க்கமாக அறிந்தவனாக அல்லாஹ் இருக்கிறான் என்ற அடிப்படையில் இந்த தொழுகையை தொழுது நாம் இஸ்திகாரா செய்ய வேண்டும். எத்தனை தடவை செய்யணும், எவ்வளோ நாளைக்கு செய்யணும் என்றால் அதிகபட்சமாக மூணு தடவை செய்யணுங்கிறான்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதா சஅல சல சஅல சலாசன் இதா தஆ தஆ சலாசன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மூணு தடவை துஆ செய்வாங்க, மூணு தடவை அல்லாஹ்ட்ட கேட்பாங்க என்ற ஹதீஸ் வந்திருக்கிற காரணத்தினால மூன்று தடவைகள் இந்த இஸ்திகாரா ரெண்டு ரக்காத் தொழுது தொழுது அந்த காரியத்தை குறித்து நாம் மனதில் நியத்து செய்து அல்லாஹ்விடத்தில் துஆ செய்வது. செய்தனா அப்துல்லா இப்னு சுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மக்காவினுடைய ஆட்சி பொறுப்பாளராக, மக்காவினுடைய ஆட்சியாளராக பொறுப்பேற்ற நேரத்தில் கஅபாவை இடித்து விட்டு புனர் நிர்மாணம் செய்வது வேண்டாமா செய்யலாமா அப்படின்னு அவங்க மனசுல ஒரு ஈரடிப்பான எண்ணம் ஏற்பட்டுச்சு. அடுத்து இப்னு அப்பாஸ் தானத்தில் போய் கேட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க இஸ்திகாரா செய்தாங்க. என்ன செய்யறது, காபாவினுடைய காரியங்களில் அந்த கட்டடங்கள் எல்லாம் கொஞ்சம் சீர்குலைந்து போய் இருக்கிறதே, சரி செய்வதா வேண்டாமா, அதை அப்படியே இடிச்சிட்டு புனர் நிர்மாணம் செய்தேன்னு ஒரு காபாவை கெட்டுறது அப்படிங்கிறது சம்பந்தமாக யோசிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அவர் சொன்னாங்க, இன்னி முஸ்தஹீருன் ரப்பி சலாசன், என்னுடைய ரப்பிடத்தில் நான் மூன்று தடவைகள் இஸ்திகாரா செய்தேன். அதுக்கு பிறகு அவங்க மனசுல நினைச்சாங்களாம், சரி நம்ம வீடு ரொம்ப பல நிலைகளில் சேதமடைந்தால் அதை நாம் உடைத்து அதை நல்லபடியாக கெட்டுறதுங்கிறது இருக்கிறது தானே, அதனால் அப்படி செய்யலாம் என்று மனதில் வந்தது. அதுக்கு பிறகு அதை செய்தான். ஹஜ்ரத் அப்துல்லா இப்னு சுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலகட்டத்திலே காபா புனர்நிர்மாணம் செய்யப்பட்டது. இஸ்திகாராவின் அடிப்படையில் அந்த காரியத்தை செய்தார். அதனால் ஒரு மூன்று நாட்கள், அது மூன்று தடவைகள் நாம் இஸ்திகாரா செய்ததற்கு பின்னாலே மனதில் அது தொடர்பான எண்ணங்கள் எண்ணங்கள் ஏற்படுகிறதோ அந்த காரியத்தை செய்யணும், அல்லாஹ் அதில் ஹைரானது ஏற்படுத்தி விடுவான். இல்லை நமக்கு ஒன்றுமே தெரியல, இன்னும் மனசில் இதாக இருக்குதுன்னு சொன்னால் குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹு தஆலா அதற்கு மரியம் அலைஹிஸ்ஸலாமை யார் வளர்ப்பது என்பது சம்பந்தமாக போட்டி போடும் பொழுது அதுக்கு அவங்க சீட்டு போட்டாங்கன்னு வருது. ஹஜ்ரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் சம்பந்தமாக குர்ஆன் ஷரீஃபிலே ஒரு வரலாற்றிலேயும் சீட்டு போட்டு எடுத்தாங்கன்னு வருது. அப்போ அதனால் இந்த தொழுகையை தொழுது முடித்து விட்டு அதுக்கு பிறகு நம்ம மனசில் என்னன்னு தெரியலன்னு சொன்னால் ஒரு சீட்டில் இதை செய்யலாம் செய்ய வேணாம்னு எழுதி போட்டு நம்ம விஷயம் சொல்லி எதை எடுக்கிறோமோ அந்த காரியத்தை செய்யலாம் என்று இந்த ஆயத்தை வைத்து பெரியவர்கள் அப்படி ஒரு விளக்கத்தையும் சொல்கிறார். அதனால் ஒரு மூன்று தடவை நாம் இஸ்திகாரா தொழுகையை தொழுது முடித்ததற்கு பின்னாலே அதுக்கு பிறகு நம்ம மனசில் எது எண்ணங்களாக இருக்கிறதோ, சில நேரங்களில் நல்ல கனவுகள் வரலாம், அது தொடர்பான செய்திகள் சொல்லப்படலாம், இப்படி மாதிரி ஏதாவது வந்துச்சுன்னா இன்னும் ரொம்ப நல்லது. இல்லைன்னு சொன்னால் அதுக்கு பிறகு மனசில் எது ஏற்படுகிறதோ அந்த காரியத்தை செய்வது அல்லாஹ்விடத்தில் நாம் ஒப்படைத்து விட்ட அந்த காரியத்திற்குண்டான வழிகாட்டுதல் என்று பெருமக்கள் நமக்கு சொல்லித் தருகிறார். அதனாலே அதற்கு பிறகு மனக்குழப்பமோ அதை பற்றி உண்டான மனசில் போட்டு அதை ஓட்டிக்கிட்டு அப்படி ஒரு நிலையெல்லாம் இல்லை. ரப்புட்ட ஒப்படைச்சிட்டோம், இன்னும் அந்த காரியத்தை முற்றிலும் அறிந்து அல்லாஹ் நமக்கு வழிகாட்டுகிறான், அதனுடைய முடிவை நல்லதாக்குவான் என்று நாம் அந்த காரியத்தில் ஈடுபட வேண்டும் என்று பெருமக்கள் சொல்கிறார். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய காரியங்கள் அனைத்தையும் அல்லாஹ் ஹைராக்கி அருள்வானாக. நாம் அறிந்த அறியாத எல்லாவற்றையும் அறிந்த அந்த நாயன் நம்முடைய வாழ்க்கையில் எது ஹைரான சிறந்த பாதையோ அதை தேர்ந்தெடுத்து வாழ்வதற்குண்டான உத்தமமான ஒரு நிலையை அல்லாஹ் ஏற்படுத்தி தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.